புள்ள. பனைமரம் காய்ச்சா நுங்கு, கூட பிறந்தவனா பங்கு, இடையில் பாடக்கூடாது சிந்து, போட்டினா முந்து, சண்டைனா பிந்து.
தனிதான் நோதிச்சு.
உண்மையை சொல்பவன் குற்றவாளி, உறுதிப்படுத்த ஏது பத்திரகாளி. கரும்பு என்றைக்கும் கசக்காது, மிளகாப்பழம் என்றைக்கும் இனிக்காது, வீண்பலி என்றைக்கும் பலிக்காது. விளைச்சல்லாத பயிர் ஆடி மாசம் விதைச்சா முளைக்காது, பனைமரம் தினமரம் உறிஞ்சா தலைக்காது.
அம்மா நல்லா கேட்டுக்கோங்க.
ஏவாரின்னா பேசணும், நல்ல காத்துன்னா வீசணும், பொய் சொல்லணும்னா வாய் கூசணும், சொந்தக்காரன் சண்டைக்காரன் போட்ட செஞ்சதப்புறம் சொல்லி ஏசணும். நல்லதை சொல்லணும், கெட்டதை தள்ளணும், தீயதை கொல்லணும், கொட்டுனா அல்லணும், போட்டினா வெல்லணும், ஐர மீன் சொல்லணும், நல்ல கருத்தை ஜனங்க கிட்ட எடுத்து சொல்லணும்.
யாரும் போனா கூப்பிடுச்சாமி.
நான் பாக்குறது வியாபாரம், வீட்டுக்கு முன்னாடி இருந்தா தாவாரம், போடிக்கு பக்கத்துலதான் தேவாரம். நல்ல பொருள் விற்காது, நல்ல மனுஷன் வாழ முடியாது, உண்மையை சொன்னா காலம் கிடையாது. நல்ல பொருள் விற்கணும், வேப்பங்காய்னா கைக்கணும், டெய்லர்னா தைக்கணும். எல்லாமே ஒரு கணக்கு. அண்ணாமலை படத்துல ரஜினிகாந்த் சொல்றாருல, ஆம்பளைங்க போறது இன்றைய கணக்கு, பொம்பளைங்க போறது நாளைய கணக்கு, மாலையும் போறது மனக்கணக்கு, பொண்ணுங்க போறது திருமண கணக்கு, ஏழைங்க போறது நாள் கணக்கு, பணக்காரன் போறது பணக்கணக்கு, அரசியல்வாதி போறது ஓட்டு கணக்கு, ஜனங்க போறது நம்பிக்கை கணக்கு, மனுஷன் போறது தப்பு கணக்கு, ஆண்டையும் போறது.